திருச்சிராப்பள்ளி பொன்மலையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை சார்பில் மூத்த குடிமக்களின் நல்வாழ்வை மேம்படுத்துவதற்காக அன்புச்சோலை மையங்கள் ஒரு மாநகராட்சியில் இரண்டு வீதம், பத்து மாநகராட்சிகளில் இருபது மையங்கள், சென்னை பெருநகராட்சியில் மூன்று மையங்கள் மற்றும் தொழில் மாவட்டங்களான ராணிப்பேட்டை மற்றும் கிருஷ்ணகிரியில் இரண்டு மையங்கள் என மொத்தம் இருபத்தி ஐந்து அன்புச்சோலை மையங்களை காணொலி காட்சி வாயிலாக தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தொடங்கி வைத்து மூத்த குடிமகனுடன் கேரம் விளையாடினார். பிறகு மகளிர் சுய உதவிக் குழுக்களால் தயாரிக்கப்பட்ட சிறுதானிய உணவு வகைகள் மற்றும் சத்துமாவு கொண்ட பெட்டகங்களை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் கே என் நேரு, இயற்கை வளங்கள் துறை அமைச்சர் எஸ் இரகுபதி, சமூக நலன் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் பி கீதா ஜீவன், போக்குவரத்து மற்றும் மின்சாரத்துறை அமைச்சர் எஸ் எஸ் சிவசங்கர், பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி, பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை அமைச்சர் சிவா we Meyyanathan, நாடாளுமன்ற உறுப்பினர்கள் திருச்சி சிவா, ஆ ராசா, துரை வைகோ, சட்டமன்ற உறுப்பினர்கள் டாக்டர் வி முத்துராஜா, அப்துல் சமது, ஸ்டாலின் குமார், தியாகராஜன், இனிகோ இருதயராஜ், திருச்சிராப்பள்ளி மாநகராட்சி மேயர் மு அன்பழகன், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் எம் எம் அப்துல்லா, சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை செயலாளர் ஜெய் ஸ்ரீ முரளிதரன், சமூக நல இயக்குநர் எம் எஸ் சங்கீதா, திருச்சிராப்பள்ளி மாவட்ட ஆட்சித்தலைவர் ஏ சரவணன், திருச்சிராப்பள்ளி மாநகராட்சி ஆணையர் எஃப் பி மதுபாவன், உள்ளாட்சி அமைப்புகளின் பிரதிநிதிகள் மற்றும் அரசு உயர் அலுவலர்கள் கலந்து கொண்டனர்.